டய்ட் பண்ணுங்க டய்ட் பண்ணுங்க டேய் பாத்து தள்ளிடுறேய் ஏய் என்ன பாத்து நிக்கிறாய் அது வந்து காயுது ஆல் மீ லே வரமா கால் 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 பண்ணுங்க கால் பண்ணிடுமா கால் பண்ணிடுமா என்ன என்ன ஏய் நம்ம ஆட்டையாரே மூசே உட்டேச்சுச்சுச்சுடா பிக்ஸ் ஆ இது ஈவா ஏய் கிரா கிரா வேற பேத்ரா இப்ப ஏய் நம்மளே நீ ஏய் இது பை இது பை இது கா என்ன நம்ம போறோம் கா நம்ம போறோம்

ڀاڳي ڏسڻو ٿو ٽائٽو ٿي وڃي